வணக்கம் நேயர்களே, இன்றைய கதையின் தலைப்பு கலங்காத குளத்தில் ஏன் கல்லெறியனும். எழுதியவர் பரிவை சே குமார். வாங்க tamizhil kadhai ketpom. Hi Arun. சிக்னலில் நின்றவன் தனது வலப்புறம் இருந்து வந்த அழைப்பின் பேரில் திரும்பினான். அருண், என்ன ஞாபகம் இல்லையா? பிரகாஷ், உன்னோட காலேஜ்ல. ஓ பிரகாஷ், ஞாபகம் வந்துருச்சு. எப்படி இருக்க? நலம். சிக்னல் தாண்டி அந்த இளநீர் கடைக்கிட்ட நின்னு கொஞ்சம் பேசலாமா? ஓ தாராளமா. இருவரும் இளநீர் கடை அருகில் வண்டியை நிறுத்திவிட்டு பரஸ்பரம் நலம் விசாரித்துக் கொள்ள அருண் இரண்டு இளநீர் வெட்டச் சொன்னான். பின்னே காலேஜில் பார்த்தது இங்கே எப்படி என்றான் அருண். காலேஜ் முடிச்சிட்டு மேல படிக்கல, சென்னை போனேன். ஒரு பிரைவேட் இன்சூரன்ஸ் கம்பெனியில சேர்ந்து இன்னைக்கு மதுரையோட ஏரியா மேனேஜர். லைஃப் போய்கிட்டு இருக்கு. சிக்னல்ல உன்னை பார்த்ததும் ரொம்ப நேரம் அருண் தானான்னு யோசிச்சுதான் கூப்பிட்டேன். ம் சிக்னல் லேட் ஆகும்னு ஹெல்மெட்டை கழட்டி வச்சிருந்தேன். ஸோ ஈஸியா கண்டுபிடிச்சிட்டேன். எங்க ஈஸியா கண்டுபிடிக்கிறது? காலேஜில் பார்த்த அந்த வளர்ந்து கெட்ட அருணான்னு ரொம்ப யோசனை. ம் காலம் உடம்புல மாற்றத்தை கொண்டு வந்துடுச்சு. இங்கதான் கனரா பேங்க்ல கேஷியரா இருக்கேன். வெயில்ல போகாத வேலை, ஏசி வேறையா, உடம்பு ஏறிடுச்சு. முடியெல்லாம் கொட்டி முன்னாடி வழுக்க வேற வந்துருச்சு என்றபடி தலையை தடவி சிரித்தான். ம் முடி கொட்ட கொட்ட காசாமே என்று சிரித்தவன் மேரேஜ் ஆயிடுச்சா என்றான். ஆச்சு, அத்தை பொண்ணு, அவ டீச்சர், ரெண்டு வருஷம் ஆச்சு. ஒரு பையன் இருக்கான், ஆறு மாசம் ஆகுது. சந்தோஷம். உனக்கு? உன்னை பார்த்த சந்தோஷத்துல அதை மறந்துட்டேன் பாரு. வர்ற ஆகஸ்ட் எயித் என்னோட மேரேஜ், காளையார் கோயில்ல. அப்பாவோட ஆசை காளீஸ்வரர் கோயில்ல தாலி கட்டணும்னு. இங்க வீடெல்லாம் வாங்கிட்டேன். காரைக்குடியிலும் சொந்த வீடு இருக்கு. பிறந்து வளர்ந்த ஊர்ல வச்சாதான் சொந்த பந்தங்கள் வரப்போக சரியா இருக்கும்னு அவரோட எண்ணம். அது போக வீரம் விளைஞ்ச வேலு நாச்சியார் வாழ்ந்த அந்த மண்ணுல செய்யணுங்கிறது அப்பாவுக்கு மட்டும் இல்ல, அம்மாவுக்கும் ஆசை. வரலாறுகளை சுமந்த மண்ணுல பொண்ணு மறவமங்கலம் வக்கீலுக்கு படிச்சுட்டு சிவகங்கையில பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கா. அது சரி, புளியங்கொம்பு தான். பொண்ணோட அப்பா அரசியல்வாதியா என்று கேட்டு சிரித்தான். ம் ஆளுங்கட்சியோட மாவட்ட செயலாளர். ஒரு வகையில எனக்கு மாமா தான். அதான் பேசி முடிவு பண்ணிட்டாங்க. உன்னைய பாப்போன்னு நினைக்கல, எதிர்பாராத சந்திப்பு. நீ கண்டிப்பா மேரேஜுக்கு வரணும். வீட்டுக்கு வரலன்னு நினைக்காத, என்னடா ரோட்டுல வச்சு கொடுக்கறேன்னு நினைக்காத. இன்னொரு நாள் வரேன், குடும்பத்தோட வரணும் அருண். ஆமா, உன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் சசி உன்னோட தொடர்புல இருக்கானா? அவனுக்கும் ஒரு பத்திரிக்கை கொடுக்கறியா? ம் அது ஒரு கனா காலம்ல. சசி இப்ப இல்ல, இறந்துட்டான், ஒரு ஆக்சிடென்ட். சாரி, எப்படி? பைக்ல போகும்போது பஸ்காரன் இடிச்சிட்டான். குடும்பம்? மேரேஜ் ஆகல, காலேஜ் முடிச்சிட்டு சின்ன பிசினஸ் ஆரம்பிச்சு நடத்திட்டு இருந்தான் அப்பதான். சாரி அருண்.
ஹேய், it's okay, எல்லாரும் ஒரு நாள் போக வேண்டியது தானே. அவன் முன்னாலே போயிற்றான் என்றபடி குடித்துவிட்டு கையில் வைத்திருந்த இளநீர் கொதம்பை தூக்கி வீசிவிட்டு கலங்கிய கண்ணை துடைத்து கொண்டான். ம், வேற யாரும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இங்க இருக்காங்களா கேட்டது பிரகாஷ். நிறைய இருக்காங்க. அந்த பிகாம் ராஜலட்சுமி கூட எங்க பேங்க் பக்கத்துல இருக்கா, இந்தியன் பேங்க் பிரான்ச்ல இருக்கா என்றான். எப்பா, காலேஜ்ல ரவுடி இல்ல அவ, அவ எப்படி பேங்க்ல என்றபடி பத்திரிகையை அவன் கையில் கொடுத்தான். நல்லா படிப்பா, எக்ஸாம் எழுதி வேலை வாங்கிட்டா. படிக்கும்போது அப்படிதான், அப்படியே தான் இருந்தா. காலேஜும் அப்ப படிச்ச பசங்களும் எப்பவும் மறக்க மாட்டானுங்க. சிரித்தபடி பத்திரிகையை பிரித்தான். உனக்கு இன்னொரு சர்ப்ரைஸ். மரவமங்கலம்னு சொன்னதும் நீ ஏதாவது சொல்வேன்னு பார்த்தேன். என்ன மறவமங்கலம்? அதுக்கு என்ன? நான் சொல்ல என்ன இருக்கு? என்னடா இப்படி சொல்ற என்றபடி பிரகாஷ் கடைக்காரரிடம் காசை நீட்டினான். ஏய், நான் கொடுக்கிறேன் என அருண் தடுக்க, யார் கொடுத்தா என்ன விடு என்றவன், நான் கட்டிக்க போறவ உன்னோட காதலி என்றபடி அவனோட முகம் பார்த்தான். என்னது, என்னோட காதலியா? நான் யார காதலிச்சேன்? காலேஜில் படிக்கும் பொழுது பொண்ணுங்களையே பார்க்க மாட்டேன். ம், பார்க்க மாட்டேன். ஆனா ஃபர்ஸ்ட் இயர்ல படிச்ச மல்லிகாவை மட்டும் விழுந்து விழுந்து பார்ப்ப. எனக்கு தெரியும் நீ லவ் பண்ணேன்னு. அவளுக்கும் அந்த ஆசை இருந்ததுன்னு தெரியும். ஏனோ நீயும் அவளும் சொல்லிக்கல. மேரேஜுக்கு வா, முன்னாள் காதலை சொல்லி சிரிக்கலாம். ம், அப்ப அவ மேல ஒரு காதல், ஒரு நேசம் இருந்துச்சு. ஆனா ஏனோ ஒரு பயம், சொல்லல. அவதானடா நீ கட்டிக்க போற பொண்ணு, ரொம்ப நல்ல பொண்ணுடா, உன்னோட லைஃப் நல்லா இருக்கும். ம், சர்டிபிகேட் கொடுக்காத, எனக்கு அவளை தெரியும்ல, சந்தோஷம்டா. சரிடா, லேட் ஆயிடுச்சு, இன்னைக்கு லீவா, கொஞ்சம் வெளி வேலையா வந்தேன். மிஸ்ஸஸோட அம்மா வீட்டுக்கு மதியம் விருந்துக்கு போறோம். அவங்களும் பக்கம்தான், திருமங்கலம். வீட்டுல காத்திருப்பா, பார்க்கலாம். ஃபோன் பண்ணு, என்னோட நம்பர் கொடுத்தேன்ல, நானும் கூப்பிடுறேன், மேரேஜுக்கு கண்டிப்பா வரேன் என்றபடி அங்கிருந்து கிளம்பினான். வழியெங்கும் மல்லிகா அவன் மனசிற்குள் நிரம்பி இருந்தாள். அந்த வெள்ளை சுடிதாரும் முன்னால் தூக்கி போட்ட ஒற்றை சடையும் அதில் அழகாக வீற்றிருக்கும் மஞ்சள் ரோஜாவும் முகத்தில் ஆடும் குறு நகையும் இன்னும் இன்னுமாய் மல்லிகையின் மனமென மனசெங்கும் நிரம்பினான். ம், அவளுக்கும் என் மேல ஆசை. அது அந்த பார்வையிலுமே சிரிப்பிலுமே தெரியும். ஏனோ இரண்டு பேரும் சொல்லிக்கல, காதலை புதைச்சிட்டோம். ஒருவேளை ரெண்டு பேர்ல ஒருத்தர் சொல்லி இருந்தாலும் இன்னைக்கு வாழ்க்கையில ச்சே ச்சே என்ன நினைப்பு இது. காலேஜ் டேஸ்ல பாக்குற பொண்ணு எல்லாம் காதலியாகணும் மனைவியாகணும்னு தோணும். இவ மேல கொஞ்சம் அதிகமான பற்று. அதுக்காக கல்யாணமாகி குழந்தை இருக்கிறப்போ அவ மனைவியா வந்திருந்தா அப்படின்னு நினைக்கிறது எவ்வளவு அபத்தம். என்னோட புவி மேரேஜுக்கு அப்புறம் என்னை காதலிக்கலையா? எனக்காக உயிரையே விடுவா. அவ நிறைஞ்சிருக்கிற மனசுல நண்பன் கிளப்பி விட்ட பழைய நினைவுகளை ஏன் நீந்த விடணும்? அது ஒரு வயசு, நமக்கு என்ன எப்போ எப்படி நடக்கணும்னு எழுதி வச்சுட்டான், அதுதான் நடக்கும். இன்னொருத்தனுக்கு மனைவி ஆக போறவள எனக்கு மனைவி ஆகியிருந்தான்னு நினைக்கிறது கேவலம் இல்லையா? நாளைக்கு மேரேஜுக்கு போறப்போ நண்பனோட மனைவின்னு நினைக்காம என்னோட காதலின்னு நினைக்கிறது நட்புக்கு செய்யற துரோகம் இல்லையா என்று நினைத்தபடி வீட்டு வாசலில் வண்டியை நிறுத்தினான். எங்கெங்க போனீங்க? எவ்வளவு நேரமாச்சு? அம்மா ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சாரி புவி, வழியில காலேஜ் ஃப்ரெண்டு ஒருத்தனை பார்த்தேன். அவனுக்கு மேரேஜாம். என்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல அவனும் ஒருத்தன். சுத்தமா தொடர்பு இல்லாம இருந்துச்சு. அவனுக்கு என்னை பார்த்ததும் சந்தோஷம். அதான் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். இந்தா பத்திரிகை கொடுத்தான் என்றபடி நீட்டினான். ஃப்ரெண்ட்ஸ்னா போதுமே, எல்லாத்தையும் மறந்துடுவோம் என்றபடி பத்திரிகையை பிரித்தவள் வாசித்து கொண்டே வந்து மல்லிகாவில் நிறுத்திவிட்டு அவனை பார்த்தாள். என்ன இப்போ? அவதான் அதான் சொல்லியிருக்கோம்ல, பின்னால திரிஞ்சது அலைஞ்சது எல்லாம், பின்ன என்ன? இப்ப நான் என்ன சொன்னேன்? மல்லிகான்னு பேரை பார்த்ததும் பார்த்தேன். அதுக்கு ஐயாவுக்கு பக்குன்னு இருக்கோ? நாங்களும் தான் சொல்லியிருக்கோம்ல எம்பட்டு பேர் எங்க பின்னாடி சுத்துனாங்கன்னு. விடுங்க. ஆமா ஐயா, காளையார் கோயிலுக்கு போறீங்களா? நாம எல்லாரும் போவோம். ஃப்ரெண்டோட கல்யாணம். ஃப்ரெண்டுக்காகவா? இல்ல இல்ல மல்லிகையே மல்லிகையே என்று சிரித்தாள். ஏய் டீச்சர் அம்மா, என்ன டீஸ் பண்றியா உன்ன என்று விரட்டி கொண்டு ஓடினான். ஆத்தி குளிச்சுட்டு கிளம்பிட்டேன். இதுதான் சாக்குன்னு மறுபடியும் குளிக்க வைக்காதீங்க. ஆளை விடுங்க சாமி என்று சொன்னாள்.